மணி 9:15 இருக்கும். லேசாக ஒரு அதிர்வு சத்தம் மாதிரி கேட்டது. மின்னல் அடித்தா எப்படி சத்தம் கேட்கும் அந்த மாதிரி. ஒரு கட்டிலில் உள்ளே படுத்திருந்த அம்மா வந்து லேசாக கட்டில் அசையுது அப்படின்னாரு. அப்படி வெளியே வந்து பார்த்தா ஒன்றும் தெரியல. என்ன லேசாக அதிர்வு மாதிரி இருந்தது, குலுக்குன மாதிரி. இந்த சாமி வந்தால் ஒரு மாதிரி குலுக்குமில்ல அந்த மாதிரி.
இடி இடிச்சு.
ஆமாம், இடி எடுக்கிற சத்தம் மாதிரி கேட்டுச்சு. இடி அடித்த சத்தம் கேட்குமில்ல, மின்னல் அடித்தா அந்த மாதிரி சத்தம் கேட்டுச்சு.
நாய்லாம் குலைச்சிச்சா?
பக்கத்தில் ஒரு அம்மாவும் கேட்டோம். அந்த அம்மா நாய் குலைச்சிச்சு, ஒரு மாதிரி சத்தம் கேட்டுச்சுன்னு அந்த அம்மாவும் சொன்னது.
மின்னல் அடித்த மாதிரி ஒரு சத்தம் கேட்டது, ஒரு அதிர்வு மாதிரி. இந்த சாமி வந்து டக்குன்னு ஆடுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு செகண்டுன்னு வைங்களேன், ஒரு நிமிஷம் கூட இருக்காது. அது இந்த மாதிரி சத்தம் கேட்குன்னு நம்ம பக்கத்து வீட்லேயும் மேலே எங்கள் மருமக சொல்லிச்சு, ஃபோன் பண்ணிச்சு. பக்கத்து வீட்டில் அந்த அவங்களும் நாங்கள் டிவி கட்டில் படுத்திருந்தோம், டக்குன்னு கட்டில் ஆடிச்சு அங்கிற மாதிரி பக்கத்து வீட்டில் நான் ஃபோன் பண்ணி உங்கள் வீட்டில் நடந்ததான்னு கேட்டது. ஆமாம், எங்கள் வீட்லேயும் நடந்தது. மருமகளும் சொன்னான், பக்கத்து வீட்லேயும் டம்ளரு அந்த மேலே இருந்து டம்ளருக்கு தட்டு கீழே விழுந்துருச்சு, சொம்புலாம் லேசாக அதிர்வு இருந்தது அப்படின்னு பக்கத்து வீட்லேயும் சொன்னாங்க.
சொம்பு
ஃபோன் பண்ணி 3 வாரம் 4 வாரம் ஃபோன் பண்ணி கேட்டுக்கிட்டேன், ஏதாச்சும் அந்த மாதிரி நடந்ததாமான்னு. ஆமாம், ஒரு லேசாக அதிர்வு மாதிரி நடந்தது, அதான் உங்கள் வீட்லேயும் கேட்டதா எங்கள் வீட்டில் சத்தம் கேட்டதான்னு எல்லோரும் கலந்து பேசிக்கிட்டோம். வெளியே தான் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கோம். இந்த மாதிரி நடந்தது என்ன வரும், உங்கள் வீட்டில் நடந்ததா அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு யார் யாரையும் பக்கத்தில் தெரிஞ்சவர்கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்கோம். ஆமாம்.
7
அந்த மாதிரி போகிற கிராமங்கள் போகிற வழியில இருக்கு.
8 4 1 0.
ஆமாம் ஆமாம். ஆனால் இப்போ அது ஒரு ஒரு ஒரு
பேர் என்ன பேர்? பேர் அந்த டவரு.
ஆ சரி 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 சரி.
இந்த மாதிரி இருக்கு, நாங்கள் சத்தம் கேட்டு சொல்லணும். சொல்லணும். நீங்கள் வந்து உங்களுக்கு நடக்கல, நீங்கள் வந்து உங்களை வந்து உங்களுக்கு பிரச்சனை கிடையாது.
அந்த இதில் தேடி எடுத்து.
நாங்கள் கூட்டம் கூட இருந்துச்சு, நிலநடுக்கம் இருந்துச்சு, கொஞ்சம் காசு விழுந்துச்சு.
நீங்களும் அடிப்பீங்க.
இல்லையா?
நீங்க சொல்றீங்களா சார்?
ஆமாம், இங்கிருந்து விழுந்து இப்படி போயிடுச்சு.
ஆ.
நான் இங்கேருந்து இப்படி வாசல் வாசல் பார்த்துட்டு இருந்தேன்.
ஆ. ரொம்ப காலத்துமா சார்? சரி.
இது ஒரு சத்தம் சார்,
இந்த ஆமாம் ஆமாம்,
மெயின் ரோடு வர மாதிரி. ராஜபாளையம், சிவகாசி.
கண்டிப்பாக இருக்கும். இப்போ அவங்க பேட்டி கொடுப்பாங்க.
சொல்லுவாங்க.
இந்த அம்மா சொல்லு, நான் கூப்பிடுறேன். இன்னொரு அம்மா பேட்டி கொடுத்து இந்த அம்மா கட்டில் படுத்துக்கிறதா கட்டிலே ஆடிக்கும்.
இந்த வீட்டில் லைட் எரியுது இருக்கு.
சரி, வரட்டுமாம்மா? நீங்கள் கதை பூட்டிக்கோங்க.
ஆ சரி, ஆ சரி சரி.
சரி, ஆமாம். ஆ
நான் வெளியில இருந்தேன். மருமக தான் சொன்ன, ஒரு மாதிரி சத்தம் கேட்குது தான், ஜம்முன்னு சத்தம் கேட்டுச்சே அப்படின்னது.
ஆ. ஆ.
பக்கத்து வீட்டு அம்மாட்ட போய் கேட்டேன், கட்டிலில் படுத்திருந்தேம்மா, கட்டில் ஒரு ஆட்டம் கொடுத்துச்சு.
குலுங்கிடுச்சு பக்கத்துலேயே ஏற்று.
ஆடிச்சு. ஆ.
அப்புறம் இன்னொரு அம்மா சொல்லிச்சு, சோபாவில் படுத்திருந்தேன், அந்த சோபாவும் டக்குன்னு ஆடிச்சு
ஆ. ஆ.
இந்த மாதிரி.
ஆ.
நாயெல்லாம் குலைச்சிச்சா?
ஆமாம்,
ஆமாம்.
ம். சரி.
நான் இப்போ வெளியில் துணி அலசிட்டு இருந்தேன், வெளியே இருந்தேன்.
ஆ. ஆ.
சரி.
என்ன கட்டிலில் படுத்திருந்தாங்களாம்,
ஆ
ஆ.
ஒரு குழு குளிச்சு அப்படின்னு.
ஆ
ஆ.
நான் வெளியே தான் இருந்தேன். உள்ளே இருக்கிற பிள்ளை தான் சொல்லிச்சு.
ஆ.
வெடி சத்தம் மாதிரி கேட்டது, இந்த மின்னல் அடித்தா அந்த மாதிரி.
அந்த மாதிரிண்ணே. ஆ.
இடி.
சும்மா லேசாக அந்த சாமி வந்தால் ஒரு மாதிரி அப்படி குலுக்கும்ல, அந்த மாதிரி.
அந்த மாதிரிண்ணே.
ஆ ம்
சரி சரி.
அவங்க அம்மா சொன்னாங்க.
ஆ.
ம்.